நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாமா, குளிச்சுட்டு நான் இதே சேலையை போட்டுக்கிறேன். மத்தியானம் போய் மாத்து துணி வாங்கிட்டு வந்துடலாம். ம், ஏன் சிரிக்கிறீங்க?
நீ உன் மாமா பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆ? ஈக்கடை சூடு.
மாமா,
ம்,
புடவை ஓகே, ஆனா
கவலைப்படாத மீனாட்சி, முதல் மரியாதை ராதா மாதிரி உன்னை விட்டுற மாட்டேன்.
ம்,
ஜாக்கெட்டும் ரெடியா இருக்கு.
ஆ, அது எப்படி?
உன் வீட்டில் காய போட்ட உன்னோட ஜாக்கெட்டுகள் அடிக்கடி காணாம போயிருக்கா?
ஆமா.
அவ்வளவும் அளவு ஜாக்கெட்டுக்காக மாமா ஆட்டையா போட்டதுதான்.
ம்
சாரி மீனாட்சி, அன்னைக்கு நான் திருடினால தானே இன்னைக்கு அது யூஸ் ஆகுது. எல்லாத்துலேயும் ஒரு நன்மை இருக்குல்ல. ஸோ நோ கோபம். ஓகே
ம்
ஓகே ஓகே ஆ ஓகே சரிடா, நீ போய் குளிச்சுட்டு வா, மாமா ஹாலில் வெயிட் பண்ணுறேன்.
சரிங்க மாமா.
ஆ மீனாட்சி, பாத்ரூமில் குற்றால துண்டு, நூல் துண்டு, டர்க்கி துண்டு, எல்லா துண்டையும் துண்டு துண்டாக மாட்டி வச்சிருக்கேன்.
ஆ
உனக்கு என்ன துண்டு வேணுமோ செலக்ட் பண்ணிக்க, மற்றதான் வீடு துடைக்க போட்டுருவோம். ஆ ஆ ஓகே டன், சூப்பர்.
போங்க மாமா,
மற்றதெல்லாம் அப்படியே ரிட்டர்ன். மீனாட்சி பேப்பரு.
அப்புறமா படிக்கிறேன் மாமா.
ஆ சரிடா. சப்பா.
ம்,
ஆ வந்துட்டியாடா? அது நீ தினமும் காலையில்.
என்ன சாப்பிடுவேன்னு தெரியாது, அதனால எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அதானே
அதே தான்டா.
மாமா? இருந்தாலும் உங்க கவனிப்பு ரொம்ப ஓவரா இருக்கு.
இல்லை எனக்கும் தெரியுது, போக போக கண்ட்ரோல் பண்ணி குறைச்சிக்கிறேன்டா. அப்புறம்டா நீ சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு மாமா வயல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா, டிவியாச்சும் ஒரு டிவி தான் இருக்கா, இல்ல பத்து டிவி வாங்கி வச்சிருக்கீங்களா?
ரிமோட் இருக்கு Meenakshi. Vijay T V, Star T V, Star Movie, Star Sports, Asianet, Asianet Plus, Suvarna, Maa T V போன்ற அனைத்து சேனல்களையும் நீ மாற்றி மாற்றி பார்க்கலாம். கேச்சு, நல்ல வேலை பிடிச்சிட்டு சூப்பர்ரா.
Thank you மாமா.
சரி பை மாமா, அப்படியே குளிச்சு கிளம்புறேன்.
ம்.
டாடா.
மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்தே காட்டே கா காட்டே.
காலை வணக்கம்ண்ணே.
ஏய், மதிய வணக்கம்னு சொல்லியா? ஏன் உன் வாட்சில் மட்டும் முள்ளு ஓடலையா?
வாச்சேல எங்கிட்ட இருந்து முள்ளு ஓடுறது, எம்புட்டு வேலைடா சாமி.
தண்ணி பாய்ச்சினில இருந்து பாத்தி கட்டுற வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் செஞ்சிருக்கேன். ஏதோ நீ வேலை செஞ்ச மாதிரி ரொம்ப அழுத்துக்கிற.
அட நீ வேற, நான் வீட்டில் செஞ்ச வேலைக்காக முறுக்கு விட்டேனே.
ஏன் வீட்டில் அப்படி உனக்கு என்ன வேலை?
என்ன வேலையா? என்னண்ணே இப்படி கேட்டுவிட்ட? மீனாட்சி நம்ம வீட்டுக்கு வந்திருக்குல்ல.
ஆமா.
காலையில அவளை எழுப்பி விட்டு கண்ணு முழிச்சதும் பேப்பர் எடுத்து கொடுத்து, காப்பி போட்டு கொடுத்து, படுத்திருந்த பெட்டெல்லாம் சரி பண்ணி விட்டு, பல்லு விளக்க பேஸ்ட் எடுத்து கொடுத்து, குளிக்கிறதுக்கு Soap ஷாம்பு ரெண்டையும் எடுத்து கொடுத்து, மறந்துட்டு போன டவலை எடுத்து பாத்ரூம் கதவுல மாட்டி விட்டு, சேலையை அயன் பண்ணி, ஜாக்கெட் அயன் பண்ணி, போட்டிருந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்து அழுக்கு குடையில போட்டு விட்டுட்டு, சூடா ஆவி பறக்க இட்லி, அதுக்கு தொட்டுக்க தேங்காய் கொத்தமல்லி சட்னி, தக்காளி புதினா சட்னி அரைச்சு வச்சு, சாப்பிட்டதும் கை கழுவ தண்ணி எடுத்து கொடுத்து, அந்த கையை துடைக்க ஒரு துண்டு எடுத்து கொடுத்து, குடிக்க மோர் கடைஞ்சு கொடுத்து, பாக்குறதுக்கு டிவி போட்டு விட்டுட்டு, சேனல் மாத்த ரிமோட் எடுத்து கையில கொடுத்து, இந்தாமா டிவி பாருமான்னு சொல்லிட்டு ரெண்டே நிமிஷத்துல குளிச்சு கிளம்பி ஓடியாரன. அம்மா.
ஏயா, இவ்வளவு வேலையை அந்த பிள்ளை தானையா பார்க்கணும், நீ ஏன் பார்த்த?
ஆ இது இதெல்லாம் பொம்பளைங்க வேலை, இது இதெல்லாம் ஆம்பளைங்க வேலைன்னு பிரிச்சு பார்த்ததெல்லாம் அந்த காலம்ண்ணே. இப்பெல்லாம் எந்த வேலையை வேணாலும் யார் வேணாலும் பண்ணலாம். அதை இஷ்டப்பட்டு பண்றோமா இல்லை கஷ்டப்பட்டு பண்றோமான்றதுதான் மேட்ரு. அதுவும் இல்லாமல் மீனாட்சிக்கு இதெல்லாம் பண்றது எனக்கு பிடிச்சிருக்குண்ணே.
அது சரி.
சரி, என்னை தேடி யாராவது வந்தாங்களா?
ஓ வந்தாங்களே
யார் வந்தா?
வேட்டையா, மீனாட்சி உன் வீட்டுக்கு வந்த விஷயம் காட்டு தீ மாதிரி எல்லா இடத்துக்கும் பரவிருச்சியா.
அப்படியாண்ணே? Very good.
அப்படியே அந்த தீ கலையரசியும் லேசா பத்தி எரிச்சிருக்கும் போல, அதான் வந்து பார்த்துட்டு போகுது.
என்னண்ணே சொல்ற?
ஏய், இம்பிட்டு நேரம் உனக்காக காத்துக்கிட்டு இருந்து கடுப்பாய் போய் இப்பதான் கோவமா எந்திரிச்சு போகுதுன்றேன்.
கோவமா போறாளா? அவன் ஏன் கோவப்பட்டா?
தெரியலையேப்பா. ஆனா பொண்டாட்டி வீட்டில் இருக்கால்ல, அப்ப சார் லேட்டா தான் வருவாருன்னு கொஞ்சம் பொறுமிக்கிட்டு இருந்துச்சு. ம்
ஏன் பொறுமணும்?
ஏய், அப்படியே உனக்கு தெரியாது பாரு. யோ, மீனாட்சியை நீ வீட்டுக்கு கூட்டு வந்ததுனால அந்த புள்ள செம்ம காண்டில் இருக்கியா.
இது என்னென்ன கொடுமையா இருக்கு? ஏன் பொண்டாட்டியை நான் ஏன் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன், அதுக்கே அவ காண்டாகணும்?
எல்லாம் ஒரு ராசிதான் தம்பி. குரு பயிற்சி வருதுல, கொஞ்ச காலத்துக்கு அப்படித்தான் இருக்கும். இந்த பாரு வேட்டையா, உழவு வேலை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது பயிர் வளர்க்கணும், பூச்சி அடிக்காம பார்த்துக்கணும், அறுவடை பண்ணணும், ஆயிரம் வேலை இருக்கியா. அதனால இந்த நேரத்துல கலையரசியோட சேவை இக்கணம் நமக்கு தேவை.
சும்மா தேவையில்லாம இந்த சமயத்துல போய் அந்த புள்ளையோட கோபத்துக்கு ஆளாவாத. நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
அதுவும் சரிதான். இப்போ என்னென்ன பண்ணுறது?
முதல்ல அந்த புள்ளைய போய் பார்த்து ஒரு சமாதானத்தை போடியா.
எப்படி?
இந்த பாருமா, அந்த புள்ள மீனாட்சி போறதுக்கு இடம் இல்லாம நடுத்தெருல நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதான் இறக்கப்பட்டு வீட்டுக்கு கூட்டு வந்தேன். மற்றபடி அவ கூட வாழணும்னு எனக்கு எந்த ஆசையும் இல்லை. அதுவும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த புள்ளைய கனடாக்கே அமுச்சு விட்டுருவேன். அதனால நீ கொஞ்சம் கோவம் கீவம் படாம கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லியா.
இதெல்லாம் நான் ஏன் சொல்லணும்?
கொஞ்சம் அங்க பாரு தம்பி, இந்த பயிரெல்லாம் ஒழுங்கா அறுவடை பண்ணணுமா இல்லையா?
பண்ணணும் தான்.
அப்ப இதை சொல்லித்தான் ஆகணும்.
ஏன்னா நம்ம சுயநலத்துக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறோமே, தப்பு இல்லை?
ஏய், அநியாயத்துக்கு நல்லவனா பேசாதடா. இது அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரே, அதே மாதிரி நீயும் வாடணுமா? அப்ப மொத கலையரசிய போய் சமாதானப்படுத்து.
அப்போ நீயும் வா
ஏய், ஏன்யா
துணைக்கு.
எல்கேஜி பிள்ளை மாதிரி எல்லாத்துக்கும் நானும் வரணுமா? போ.
நீயே ஓட்டு. கிக்கர் இந்த பக்கம் லூசு.
ஓ, மாத்திட்டாங்களா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க சிரிச்சா போதுமே. மாமா, ஆமாம்மா நான் சாப்பிட்டேன். இப்பதான் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னு ஹோட்டல்ல இருந்து கொடுத்துட்டு போனாங்க. ம், வெஜ் நான்வெஜ் ரெண்டும் கொடுத்தாங்க. இல்ல இல்ல, நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், அத்தை வெஜ் சாப்பிட்டாங்க. சரிங்க மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா? ம் சரி, பாய். என்ன மாமா, பூவா? ம், எனக்கு எப்பவும் மல்லிப்பூ தான் பிடிக்கும். அதுலயும் நடுவுல சின்னதா ரோஸ் வச்சு கட்டுவாங்களே, அது ரொம்ப பிடிக்கும். சரிங்க மாமா, பாய்.
பேசுறது பழகிறதையெல்லாம் பார்த்தா மீனாட்சி வேட்டையனை ஏத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. ஆனா ரெண்டு பேரும் ராத்திரி ஒன்னா படுக்காம வேட்டையன் ஏன் வராண்டால படுத்திருந்தான்? கேட்டுற வேண்டியதுதான்.
அத்தை,
என்ன புக் படிக்கிற மீனாட்சி?
சும்மா கதை புக் அத்தை, பொழுது போல அதான்.
ம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே மீனாட்சி.
சொல்லுங்க அத்தை.
நீ மனசு மாறிட்டியா என்ன?
அத்தை,
சரவணனை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்படிலாம் இல்ல அத்தை,
புரியல மீனாட்சி.
நான் சரவணனை இன்னும் மறக்கல.
மறக்கலன்னா அப்புறம் எதுக்காக இங்க வரணும்? எதுக்காக அண்ணன் கிட்ட வேட்டையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்? சொல்லுமா. நீ பண்றது எதுவுமே எனக்கு புரியல மீனாட்சி. சரவணனை மறக்கலன்னு சொல்ற, அப்புறம் எப்படி வேட்டையனோட சிரிச்சு பழகுற? நீயும் அவனும் பேசுறத பழகிறத வச்சு பார்க்கும்போது அந்யோன்யமான அன்பான தம்பதிங்க மாதிரி தான் தெரியுறீங்க. ஆனா ராத்திரியில ரெண்டு பேரும் தனித்தனியா படுத்துக்கிறீங்க. என்னதான் நடக்குது மீனாட்சி?
மாமா உங்ககிட்ட இது வரைக்கும் எதுவும் சொல்லலையா அத்தை?
எதை பத்தி?
நானும் மாமாவும் சேர்ந்து எடுத்திருக்கிற முடிவை பத்தி.
அப்படி என்ன முடிவெடுத்திருக்கீங்க
நான் ஊரை விட்டு ஓடி போனது உங்களுக்கு தெரியுமா அத்தை?
மீனாட்சி?
நான் சொல்றது உண்மைதான் அத்தை. நான் ஊரை விட்டு ஓடி போய் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டேன்.
இனிமே நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது. நட்புங்கிற உறவை தாண்டி நமக்குள்ள எந்த பந்தமும் கிடையாது. நான் உன்னை கனடா கூட்டிட்டு போறேன். உன் சரவணனோட உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன். இது உன் மேல சத்தியம், என்னை பெத்த என் அம்மா மேல சத்தியம்.
அதனாலதான் மாமாவை விரோதியா பார்க்காம அவரோட சிரிச்சு பேசுறேன், பழகுறேன்.
நானும் மாமாவும் கணவன் மனைவியா வாழல அத்தை. ஒரு நல்ல நண்பர்களா தான் வாழறோம். நட்பை தாண்டி எங்களுக்குள்ள எதுவும் இல்லை அத்தை.
அப்புறம் ஏன் உங்க அப்பா கிட்ட வேட்டையனை பிடிச்சிருக்கு, அவன் கூட தான் வாழ்வேன்னு சொன்ன?
அது ஏதோ கோவத்துல அப்ப அவரை எதிர்த்து பேசணுங்கிறதுக்காக சொன்னேன். அத வேட்டைய மாமா கிட்டயும் எடுத்து சொல்லிட்டேன். மாமாவும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. நீயே வந்து என்ன விரும்புறேன்னு சொன்னாலும் அதை நான் நம்ப மாட்டேன் மீனாட்சின்னு சொல்லிட்டாரு.
இப்போ அடுத்ததா நீங்க என்னதான் பண்ண போறீங்க?
சரவணன் எங்க இருக்கான், எப்படி இருக்காங்கிற தகவலை தாத்தா கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிற முயற்சியில தோத்து போயிட்டோம். இப்ப நாங்க கனடாக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டோம் அத்தை. இன்னும் ஒரு ஆறு மாசம்தான் அத்தை. அதுக்குள்ள நானும் மாமாவும் கனடா போயிடுவோம். மாமா என்னை கனடா கூட்டிட்டு போய் சரவணனை சந்திச்சு அவன் கூட என்னை சேர்த்து வைக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்புறம் நான் சரவணன் கூடவே இருந்துருவேன். மாமா மட்டும் தனியா இந்தியா வந்துருவாரு. என்னத்த?
ஒண்ணும் இல்ல மீனாட்சி, எப்படியும் வேட்டைனும் நீயும் பிரியதானே போறீங்க.
ம்
அதுக்கு ஏன் இவ்ளோ நெருக்கமா பழகணும்?
அத்தை,
பிரிய போறவங்க மேல பாசம் வைக்காத மீனாட்சி, அப்புறம் விலகி போகும்போது வேதனையா இருக்கும். அது தேவையில்லாதது. மத்தபடி உன் வாழ்க்கை உன் இஷ்டப்படியே அமைய போறதுல எனக்கு சந்தோஷம்தான் மீனாட்சி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாண்ணே.
ஏய் நீ போயா, என்னதுக்கு கூப்பிடுற? நீ போய் அந்த பிள்ளைகிட்ட போய் பேசு, நான் இங்கேயே இருக்கேன்.
எஸ்கே பார்க்க பார்க்குறியா?
என்னத்தை எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க?
அப்போ ஒழுங்கா வா.
போ வரேன்.
கலை கலையரசி.
யார் நீங்க? என்ன வேணும்?
ஏய் என்னடி,
டியா? ஹலோ, மரியாதையா பேசுங்க.
என்ன இப்போ கோவமா?
நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நான் ஏன் சார் உங்க மேல கோவப்படணும்?
இப்படியே பேசிட்டு வந்தேன்னா அப்புறம் நான் போயிடுவேன்.
போங்க. உங்களை யார் இப்ப இங்க நிக்க சொன்னது? பொழுது வேற சாஞ்சிருச்சு, வீட்டுல பொண்டாட்டி வேற இருக்காங்க. இங்க நின்னு ஏன் சார் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? மல்லிகை பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போய் அவங்க கூட romance பண்ணுங்க. போங்க.
ஏய் இப்போ எதுக்கு நீ கோவப்படுற?
அதானே, நான் யார் கோவப்படுறதுக்கு? சாரி சார், தெரியாம கோவப்பட்டுட்டேன்.
ஆ? பேசியா? என்ன பேசணும்னு வரும்போது சொல்லி கொடுத்தோம்ல, பேசு.
எப்படி
பேசுன்றோம்ல, பேசு.
இங்கே பாரு, அவங்க அப்பா அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரு. அவள் எங்கே போகிறதுனே தெரியாமல் தெருவில் நின்றுட்டு இருந்தா. அதான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்.
அதுக்கே சார் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்? ஊர் உலகத்துல எத்தனை லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு தெரியுமா? ஜஸ்ட் இல்ல கேட்டா சொல்ல போறாங்க, அங்க கொண்டு போய் விட வேண்டியது தானே.
அவளே தான் வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். வீட்டுக்கு வரவளை எப்படி நான் வேண்டாம்னு சொல்ல முடியும்?
அவளுக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது, அவளுக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்குன்னு சொன்ன போய் சொன்னியா?
அது நிஜம்தான் கலையரசி.
அப்புறம் ஏன் அவ வீட்டுக்கு வரேன்னு சொன்னா? என்னமோ ஃப்ராடுத்தனம் பண்ற, என்கிட்டயே நீ போய் சொல்றல.
அப்படிலாம் எதுவும் இல்லை கலை. மீனாட்சிக்கு நிஜமாவே என்ன பிடிக்காது. சத்தியமாடி.
காலையில வயலுக்கு எப்ப வந்த?
ம் மாட்டினான் சகோதரன். ம்
எப்ப வந்தேன்னு கேட்டேன்.
பன்னெண்டரை மணிக்கு.
அப்ப மதியமா தான் வந்திருக்கேன்னு சொல்லு.
ஆமாம்,
ஆமா, அது கூட ஏன் வந்த? அப்படியே ஒரு மணிக்கு சாப்பாடை சாப்பிட்டு சின்னதா ஒரு தூக்கத்தை போட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
வயலில் வேலை இருந்துச்சு.
இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன், அப்படிதானே? ஆமா, பிடிக்காத பொண்டாட்டியோட அவ்வளவு நேரம் என்ன பண்ண?
சிக்கனா சிவனாண்டி.
இங்க பாரு, நான் என் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கேன் கலையரசி. நாங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லு. உன்னை எந்த கேள்வியும் நான் கேட்க மாட்டேன். ஆனா என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்காது, அவளை நான் இன்னொருத்த கூட சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு கதை சொல்லி சோக பாட்டு பாடாத.
அது கதையெல்லாம் இல்லைம்மா, நிஜம். மீனாட்சிக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது. என்ன நீயே சொல்லுண்ண, மீனாட்சிக்கு என்ன பிடிக்குமா?
ஆ ஆ
போதுமா? இன்னொரு அஞ்சு மாதமோ ஆறு மாதமோ அவள் என்னை விட்டு போயிட்டே இருப்பாள்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவளை சரவணன் கூட சேர்த்து வச்சுட்டா என் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு வயலில் என் பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
நிஜமாவா?
நான் சொன்னாதான் நம்ப மாட்டியே, இவர்கிட்டே கேளு.
நிஜமாவான்னு?
எம்மா சத்தியம் சத்தியம் சத்தியம்.
நிஜமாவே ஆறு மாசத்துல போயிடுவாளா?
ஆறு மாதம் என்ன ஆறு மாதம் பாஸ்போர்ட் வந்து கனடாவுக்கு வீசாலாம் கிடச்சிச்சின்னா நாளைக்கே கூட போயிடுவா.
ஆமா, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற?
அவங்க அம்மா கிட்ட சொல்லி வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதேன்.
அண்ணா
கண்டுக்காத கண்டுக்காத.
வேட்டையா, உன்னை பிடிக்கலன்னு சொல்றவள எனக்கு பிடிக்கலடா, அதான் நான் இவ்வளவு கோவப்படுறேன். உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை பிடிக்கலன்னு சொல்ற அளவுக்கு அவ வர்த்தல்ல வேட்டையா.
கரெக்டு.
நீ எல்லாம் மீறி போகிற
சமாதானம் சமாதானம்.
அவ உன்னை ரொம்ப யூஸ் பண்ணிக்கிற வேட்டையா, ரொம்ப அடிமை மாதிரி நடத்துறா. எனக்கு பிடிக்கலடா. அவளை நினைச்சாலே எனக்கு எரிச்சலா வருது.
அப்போ நினைக்காத. இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் பிடிக்காதவங்கள நினச்சி டென்ஷன் ஆகணும், அதான் சொன்னேன்.
ம், சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை.
நான் தோசை சுட்டா சாப்பிடுவியா, இல்ல நைட் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு தான் வரணும்னு சொல்லிருக்காளா?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நீ ரெடி பண்ணு, நாங்கள் சாப்பிட்டே போகிறோம். ஆ ஆ ஆ
சரிண்ணே, ரெண்டு நிமிஷம் நான் அதை வந்துடுறேன்.
அண்ணே, மீனாட்சி தான் வீட்டுக்கு சாப்பிட வர சொல்லிச்சுன்னு சொன்னேன்ல.
ஏ அதுக்கு என்னையா, இங்க ரெண்டு தோசை சாப்பிடு, அங்க ரெண்டு தோசை சாப்பிடு, அந்த பிள்ளைக்கு என்ன தெரியாம போகுது?
அண்ணே, நீ பாட்டுக்கு என்ன எங்கெங்கேயோ இழுத்து விடுற. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல சொல்லிட்டேன்.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். ஓ.